சனிக்கிழமை வெட்ட போகிறாங்க.
பயிர் ரோட்டு ஒன்றும் போடாமல் செய்கிறேன். நாங்கள் இந்த வயலுக்கு போயிடலாம், கச்சாங்காணி போயிடலாம்.
நேரத்தில் எங்களுக்கு அந்த சைட்டால் போகிறதுக்கு உரிய பாதை இல்லை.
மதரசிங்கங்குளத்தில் வயல் வைக்கிறாங்க. இந்த வாரியால் ரோட்டு கொங்கு ரோட்டு முடிவிலே ஒரு பாலம் ஒன்று இருந்தது. அது ஏற்கனவே உடைஞ்சிருந்தது. அதை இப்போ வந்து பாலத்தை பிளந்து ஒரு பயிர் ரோட்டு ஒன்றும் போடாமல் செய்கிறேன். நாங்கள் இந்த வயலுக்கு போயிடலாம், கச்சாங்காணி போயிடலாம், நெல்லுகள் கொண்டு வர மோட்டர் சைக்கிள் கூட போகிறதுக்கு ஒழுங்காக போகிறது இல்லை. அப்படி பாலத்தை செய்யாமல் கிண்டி போட்டு இப்போ நான் சொல்லினா ஒரு மாதத்துக்கு பிறகு தான் செய்து வந்து டிஓ கேட்கவும் அவர் சொல்கிறார், நீங்கள் பாலம் தேவை வேண்டாம் செய்யுங்க, இல்லைண்டா போய் எழுதித்தாங்க, எங்களுக்கு பாலம் தேவை இல்லை என்று தாங்கள் செய்யாமல் விட்டு போகிறோம். எங்களுக்கு ஒரு வயல் ரோட்டு போட்டு தர சொல்லி தான் கேட்குறோம். நாங்கள் வயல்களுக்கு காவலுக்கு காவலுக்கு போயிடாமல் கிடக்குது. அதான் நாங்கள் இப்போ கேட்குறோம்.
ஒரு மாதம்
ஒரு மாதம் சொல்லி வந்து அவையில் சொல்லினா நாங்களுக்கு இப்போ இந்த முப்பதாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி முப்பதாம் தேதி எங்களுக்கு அறிவிட்டு நெல்லுக்கள் கொண்டு வரா, காவலுக்கு போகல, ஆட்டோ கூட போகிறார், மோட்டர் சைக்கிள் கூட ஒழுங்காக போக மாட்டாங்க கிடக்குது. இந்த பாதை வந்து பாருங்க, கச்சாம் போடுறா ஜனம் பிடுங்குற ஜனம் எல்லாம் எட்டாங்க சரியா தூரத்துக்கு அங்கெல்லாம் கொண்டு வரோம். பெரிய காசு கொடுத்து தான் கூட்டி கொண்டு வரோம் வேலைக்கு ஆக்கலை.
நெல் மூட்டை அதால் போகாது.
நெல் நெல்லுகள் அதால் கொண்டு போகிறாது. இது மோட்டர் சைக்கிள் கூட போகிறாங்க. எங்களுக்கு ஒரு பயிர் ரோடு போட்டு தர சொல்லி தான் இந்த மதத்துக்கு ரோடு இந்த கொங்கு ரோடு முடிவில் நூறு மீட்டரில் கிடக்கு அந்த பாலம்.
போட்டு தந்தா காணும்.
ஏற்கனவே உடஞ்சா இருந்தால் அது பாலத்தை செய்யட்டும், எங்களுக்கு அந்த பயிர் ரோட்டு ஒன்று போட்டு தந்துட்டு இப்போ செய்யட்டும்.
இது வயல் பேச்சை நாங்கள் கேட்கிறோம். என்னென்னா எங்களுக்கு அந்த ரோட்டு பாலம் உடைஞ்சபடியாக பக்கத்தால் ஒரு பாதை ஒன்று போட்டு தர சொல்லி நாங்கள் கேட்டு பார்த்தோம். ஒரு இடம் அதுக்கு இல்லை. நாங்கள் நெல்லுகள் கச்சானங்கள் பிடுங்கப்படுது. கொண்டு வரதுக்கு சுற்றி வ வர வர டீசலுக்கு சனத்துக்கு ஒம்பது பத்து மணி ஆகுது. கச்சான் பிடுங்க இது அந்த எங்களுக்கு அதிலே போகுது. ரெண்டாயிரம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ஒரு ஆளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ சுற்றி வர பத்து மணி பன்னெண்டு மணிக்கு கச்சான் பிடுங்க, அவை ரெண்டு மூணு நாலு மணிக்கு அவைய கொண்டு போகணும். திருப்பி நாலு மணிக்கு வலிக்கிட்டு போகணும். அப்போ எங்களுக்கு மூன்று நாலு மணி தான் கச்சான் பிடுங்கப்படுது. அப்போ அதை கொண்டு வர்றது கஷ்டமாக கிடக்கு. மற்ற நெல்லுகள் இதை வெட்டுப்படுது. நாளையிலேருந்து வெள்ளை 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 அதெல்லாம் அதெல்லாம் கொண்டு வரணும் நாங்கள். அதுக்கு இந்த பாதையை தான் பக்கத்து பா நாங்கள் பாலத்தையில் பாலம் செய்யுங்க சரி, பக்கத்தார் பாதை போட்டு தாங்க தான் கேட்குறோம். உங்களை நாங்கள் எல்லாரையும் கேட்டு பார்த்தாங்க, அதுக்கு இது பயிரே இல்லை. எங்களுக்கு பக்கத்தார் பாதை ஒன்று போட்டு தர சொல்லி தான் கேட்குறோம். மிஷினால் போகிறதுக்கு உதவி ஒன்று செய்யணும்.
நான் கமக்கார அமைப்பு பூதம்பயல் தலைவர். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு பாலம் கட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் எங்களுக்கு அந்த சைட்டால் போகிறதுக்கு உரிய பாதை இல்லை. ஆனால் இப்போ எங்களோட விவசாயிகள் எல்லாம் விவசாயிகள்ன்ற சார்பாக இதில் கதைக்க வேண்டிய கிடக்கு. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு பாதையை போட்டு தாங்கோ. என்னென்னு கேட்டால் இந்த பாதை கட்டாயம் போகக்கூடிய இந்த ஆட்டோக்கள் டிராக்டர்கள் இப்போ என்னென்னா வெட்டு போவோம். முப்பதாம் தேதி வெட்ட தொடங்கினோம். ஆனால் வெட்டு அதுக்கிடையில் எங்கண்ட இது பாலம் வந்து கட்டி முடிய மாட்டுது. என்னென்னு சொன்னால் பாலம் அது பாலம் நட வரட்டும், ஆனால் எங்களுக்கு உண்மையில் அந்த பாதையை போட்டு தருவோம்னு சொல்லி கேட்டுக்கொள்கின்றோம்.
விவசாயிகளும் நாங்களும்
அனைவருக்கும் இந்த விவசாயிகள் கேட்டுக்கொ அவைகள் கேட்டுக்கொண்ட இணங்க இதை ஒருக்கா செய்து தருவோம்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.